நம்ம ஜனங்கள்கிட்ட எப்பயுமே ஒரு மோசமான ஒரு குணம் இருக்கும். கிட்டத்தட்ட நூறு பேரில் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு பேர் வரைக்கும் இந்த குணத்தை எப்பயுமே வச்சுருப்பாங்க. அதாவது நம்மகிட்ட யாராவது உதவின்னு கேட்டால் அவங்க நம்மளை விட ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கணும். அதுவும் அவங்களுக்கு ஒரு கையோ ஒரு காலோ ஒரு கண்ணோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ப்ராப்ளம் இருந்தால் தான் உதவி செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் யோசித்து அவங்க பைக்கெட்டில் பணத்தை விட்டு எடுத்து போடுறதுக்குள்ளே அவங்களுக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ வந்துடும், ஓடிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்து எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றது கொஞ்சம் ஒரு கேவலமான விஷயமா தான் இங்கே தோணுது எனக்கு. ஏன்னா உதவின்னு கேட்குறவங்க கொஞ்சம் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா நல்லா தானே இருக்க, உனக்கு என்ன குறை அப்படின்ற ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்குது. அதான் அந்த பிச்சைக்காரன் படத்தில் ஒரு வசனம் வரும், பிச்சை கேட்குறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கையாவது இல்லாமல் இருந்தால் தான் பிச்சை கேட்குறதுக்கு அவங்க தகுதியானவங்க அப்படின்றத வந்து நம்ம மக்கள் எப்பயுமே மனநிலையில் வச்சுட்டாங்க. அவனால் வாழ்கிறதுக்கான தகுதி மட்டும் இல்லாத சூழ்நிலையில் அவனால் கேட்க முடிஞ்சதை கேட்கும் பொழுது நம்ம கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடணும், இல்லை அப்படின்னா கொடுக்கக்கூடாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, என்னுடைய சூழ்நிலை எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தேன். இப்போ என்னுடைய ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா என்கிட்ட வாங்கின யாருமே எனக்கு கொடுக்க வேண்டியதை திருப்பி கொடுக்கல. நானும் வீடியோ போட்டு பார்த்தேன், கேட்டும் பார்த்துட்டேன், எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. கிட்டத்தட்ட என்னுடைய பணமே நிறையா போயிடுச்சு வெளியில். உதவின்னு கேட்குறவங்களுக்கு கொடுப்பேன், சரி வரும்னு நினப்பேன், வராது. ஒரு சிலர் தேடி வந்து அண்ணே உங்கள்கிட்ட நான் பணம் வாங்கியிருந்தேன் இந்தாங்கண்ணே அப்படின்னு கொடுப்பாங்க. எனக்கு முகமும் மறந்துருக்கும், ஆளும் ஞாபகம் இருக்காது. அப்படி அப்போ எப்போன்னு கேட்டால் அவங்க ஞாபகப்படுத்துவாங்க, வாங்கி வச்சுக்குவேன். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தானம் தர்மம் அப்படின்றது நம்மளுக்கு எப்பயும் உதவும் அப்படின்னா கண்டிப்பாக உதவும். ஏன்னா எனக்கு வந்த ஏகப்பட்ட பிரச்சனைகளில் நான் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு நான் வெளில வந்திருக்கேன்னா என்னால் முடிஞ்ச உதவியையும் நல்ல விஷயங்களையும் செய்ய முடிஞ்சதுனால தான். எதுக்காக இப்போ மேற்கொண்டு இதை திருப்பி சொல்கிறேன்னா, நான் வீடியோ போடும்போது எல்லா வீடியோலையும் பாருங்கள், சிரிச்சுக்கிட்டே தான் வீடியோ போட்டிருப்பேன். கொஞ்சம் கேஷுவலாக நார்மலாக இருப்பேன். ஏன்னா எனக்கு இருக்க பிரச்சனை என்னுடைய ஒரே ஒரு காலில் மட்டும், ரைட் ஹேண்டில் மட்டும்தான் இருக்குது. அந்த வலியை என்னால் பொருட்படுத்த முடியாமல் கேஷுவலாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ண என்னுடைய நண்பர்கள் ரெண்டு மூணு பேர் என்ன கேட்குறாங்க, டேய் உனக்கு என்னடா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் வீடியோ போடுற, என்ன அடிபட்டிருக்கு உனக்கு, என்ன ஒன்றா ஒன்றுமே இல்லை, சும்மா தானே இருக்க அப்படின்றாங்க. ரிசல்ட் அனுப்புனதுக்கப்புறம் என்னடா இவ்வளோ மோசமான சூழ்நிலை இருக்குது அப்படின்றாங்க. எதையுமே வெளியில் பார்த்து யாரும் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அவங்களுடைய சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும். உங்களால் முடிஞ்சால் மட்டுமே செய்யுங்க, சொல்லி கேலி பண்ணாதீங்க.